இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
ஆசை என்கின்ற மிக பிரம்மாண்டமான மாயை உங்களை போர்த்தி இருக்கிறது. அதுல நிறைய ஆசை, பொன் வேண்டும், பொருள் வேண்டும், வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்கின்ற எண்ணமே கெட்டியா ஒட்டிட்டு இருக்குது. ஒன்னொன்னா கிழிச்சு வெளியே போடுங்க, எம்டி ஆகும். மைண்ட் எம்டி ஆயிடுச்சுனாலே உங்களுடைய அறிவு வேலை செய்யும். மனம் இது வேணும் அது வேணும்னு கேட்குது. அறிவு இதை செய்தால் இது நடக்கும், இதை செய்தால் இது நடக்கும் என்று எச்சரிக்கையாக உள்ள லோடு. கல்லும் மண்ணும் தோன்றாத முன்னே தோன்றியவர்கள் சித்தர், தமிழர்கள், சித்தர்கள். அவர்கள் வான சாஸ்திரத்தை இத்தனாம் தேதி சூரிய கிரகணம் நடக்கும்னா நடக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய Technology அன்னைக்கு இல்லை. அதுதான் ஞானம். இன்று முழு நிலவு, நாளை அமாவாசை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, எப்படி கணக்கிட்டார்கள்? எந்த ஒன்றுமே கிடையாது. ஞானம் மெய் அறிவாலே, மெய் ஞானத்தினாலே.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, மாயை அப்படின்னு ஒரு பதம். இந்த மாயை அப்படின்ற இந்த சொல்லே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையிலிருந்து இந்த மாயையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த உலகமே ஒரு மாயை தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாயை அப்படிங்கிறது என்ன? இந்த மாயையிலிருந்து எப்படி விடுபடணும்?
ஆசை என்கின்ற மிக பிரம்மாண்டமான மாயை உங்களை போர்த்தி இருக்கிறது. அதுல நிறைய ஆசை, பொன் வேண்டும், பொருள் வேண்டும், வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்கின்ற எண்ணமே கெட்டியா ஒட்டிட்டு இருக்குது. ஒன்னொன்னா கிழிச்சு வெளியே போடுங்க, எம்டி ஆகும். மைண்ட் எம்டி ஆயிடுச்சுனாலே உங்களுடைய அறிவு வேலை செய்யும். ஒரு தீபம் வச்சிருக்குது, குழந்தை ஓடி போய் அந்த விளக்கினுடைய ஒளியில ஆஹா ரொம்ப நல்லா இருக்குன்னு போடுது, தொடுது. தொட்டா என்ன ஆகும்? சுடும். இதை நம்ம சொல்றோம், குழந்தையே அங்க போகாதே, தீ நெருப்பு சுடும். அதான் அறிவு. அறிவு என்பது அனுபவத்தில் நிறைந்து கிடை கிடப்பது. அந்த குழந்தைக்கு அது புரியாது, போகும், மறுக்கா போய் தொடும், விரலை வச்சுட்டு அப்படிங்கும். அப்பத்தான் அந்த அறிவு அனுபவமே அறிவாக மாறும். மனம் இது வேணும் அது வேணும்னு கேட்குது. அறிவு இதை செய்தால் இது நடக்கும், இதை செய்தால் இது நடக்கும் என்று எச்சரிக்கையாக உள்ள லோடு ஆய்க்குது. இப்போ ஒரு வண்டி ஓட்டிட்டு போற வரும்போது கூட அதை தான் சொல்லிட்டு வந்தேன். ஒரு கார் ஓட்டிட்டு போகிறோம். காரை ஓட்டி பழகிறதுங்கிறது ஏற்கனவே ஒன்று. இடையில ஓட்டுகின்ற ஓட்டுநருடைய மனைவி, அன்பான மனைவி, காதல் மனைவி பேசாமல் இருக்க முடியுமா? அதற்காக அவன் காரை நிறுத்தி போட்டு பேசுவானா? பேச மாட்டான். இந்த காரையும் ஓட்டிக்குவான், இதையும் பேசிக்குவான். இந்த கார் எப்படி ஓடுது? அவன் அறிவினிலே சப்கான்சியஸ் மைண்டில் இது உள்ளே போய் லோட் ஆயிருது.
ஆக வாழ்க்கையில் இதெல்லாம் செய்தால் தவறு என்பதை நம்ம முதல்ல லோடு பண்ணிக்கணும். சப்கான்சியஸில் கொண்டு வந்துடணும். கான்சியஸ் ஆட்டோமேட்டிக்காக மற்ற பணிகளை செய்து கொண்டு எப்பொழுது தேவையோ சப்கான்சியஸ்லேருந்து இதை எடுத்துட்டு கான்சியஸில் வெளியில் நடக்கக்கூடிய வேலைகள் அதில் நடந்துட்டு இருக்கும். அறிவு என்பது அனுபவத்தினால் கிடைப்பது. அடுத்தது ஞானம்.
ஞானம்.
ஞானம் என்பது ஒரு ஒப்பற்ற ஒரு செய்தியை உலகுக்கு போதிப்பது. ஞானம் எல்லாத்துக்கும் வந்துடாது. எல்லோரும் ஞானவானாக முடியாது. ஏன்னா அவனுக்குள்ள நான் என்கின்ற அகந்தை தான் நிறைஞ்சிருக்கும். நான் அதை கட்டினேன், அந்த அதை உருவாக்கினேன், நான் இதை இதை உருவாக்கினேன், அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், இவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன், அவருக்கு அந்த வழியை நான் தான் காட்டினேன், இந்த வீட்டை நான் தான் கொடுத்தேன், இந்த வாகனத்தை நான் தான் அவனுக்கு பாவம் என்று கொடுத்தேன். இந்த நான்கிற அகந்தாரம் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் ஞானவானா இருக்க மாட்டான். செல்ஃபிஸ், சுயநலவாதி. அதை முடிவுக்கு கொண்டு வரணும். அந்தம், அந்தம் என்றால் முடிவு, அதான் ஞானம். அதுல வந்து செயற்கரிய அந்த செய்திகள் வரும், அளவிட முடியாத செய்திகள் வரும், ஒப்பற்ற செய்திகள் வரும், எழுத முடியாத இதுவரை ஏட்டில் எழுதப்படாத செய்திகள் வரும். அதுதான் ஞானம். ஞான் அந்தமானால் ஞானம் பிறக்கும். அந்த ஞானத்தை பயன்படுத்தி அதை விரிவாக பார்க்கம்னா இது என்ன, இது எதனால் வந்தது, இதை எப்படி உருவாக்கலாம் என்று புதிய புதிய கண்டுபிடிப்புகள், இன்வென்ஷன்ஸ். விரி ஞானம், விஞ்ஞானம். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பல்பை படைச்சாங்க, ரேடியோவை கண்டுபிடிச்சாங்க, தொலைபேசியை கண்டுபிடிச்சாங்க. இது விரிஞானம், விஞ்ஞானம். ஆனால் விஞ்ஞானம் செய்யாத ஒன்று மெய்ஞானம். அதே ஞானத்தை குவித்து வருதல், மையப்படுத்தி வருதல், மைஞானம், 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 மெய்ஞானம். மெய்ஞானம் விஞ்ஞானத்தை தோற்கடித்து விடும். கல்லும் மண்ணும் தோன்றாத முன்னே தோன்றியவர்கள் siddhar, தமிழர்கள், siddhargal. அவர்கள் வான சாஸ்திரத்தை இத்தனாம் தேதி சூரிய கிரகணம் நடக்கும்னா நடக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய Technology அன்னைக்கு இல்லை. அதுதான் ஞானம். இன்று முழு நிலவு, நாளை அமாவாசை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, எப்படி கணக்கிட்டார்கள்? எந்த ஒன்றுமே கிடையாது. ஞானம் மெய் அறிவாலே, மெய் ஞானத்தினாலே அன்னைக்கு நிறைய நடந்தது. அந்த மெய்ஞானத்தினாலே அகத்தியர் முதல் முதல்ல ஆபரேஷன் பண்ணாரு. யாருக்கு? தேரையருக்கு. தலைக்குள் இருந்த தேரையை, தலையை பிளந்து தேரையை எடுத்து தலையை கூட்டி வச்சார். முதல் சயின்டிஸ்ட் அவர் தானுங்க. அவர் எங்கேயும் போய் எம்பிபிஎஸ் படிக்கல, அல்லது பிஎஸ்எம்எஸ் படிக்கல, அல்லது எம்டி படிக்கல. siddhargal, மகான்கள், யோகியர்கள், ஞானியர்களும் எந்த பல்கலைக்கழகத்திலும் பட்டம் பெறவில்லை. அவர்களுக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது? அவர்கள் கொடுப்பதைத்தான் இன்னைக்கு டாக்டர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? அவர்களுக்கு யார் மருத்துவர் பட்டம் கொடுத்தது? மெய்ஞானம். ஞானம் என்பது ஒருவர் ஒன்றை சொன்னால் அதற்கு முன்னால் யாரும் சொன்னதில்லை என்கின்ற ஒப்பற்ற கருத்துகள், மகோன்னதமான எண்ணங்கள் அத்துணையும் தான் ஞானம். மனமற்ற நிலையில் உலகியல் அனுபவங்களை தெரிந்து கொண்ட ஒருவர், பிறப்பின் ஞானத்தை, நம் படைப்பின் ஞானத்தை ஒரு உணர்ந்த ஒருவன் முழுமையடைய முடியும். முழுமை என்பதற்கு இந்த மூன்றும் நிறைந்தவர் என்று பொருள். மற்றவர்களெல்லாம் முழுமையானவர்கள் அல்ல. குழந்தை பிறக்குது, வளருது, படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க, மறுக்கா குழந்தை பிறக்குது, அந்த பேரப்பிள்ளை எடுத்து வளர்க்குறாங்க, கொஞ்சுறாங்க, மறுக்கா அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க, கொள்ளு பேரன் எடுத்து கொஞ்சுறாங்க. இதுதான் முழுமைன்றாங்க. அது அல்ல. முழுமை என்பது எல்லாவற்றிலும் மனம், அறிவு, ஞானம் இவற்றில் முழுமை பெற்ற ஒரு ஒட்டுமொத்த நிலைதான் முழுமை. வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் பெற்று நான் வாழ்வாங்கு வாழ்ந்து விட்டேன் என்பது அல்ல. அந்த இறை நிலைக்கு சமமான தன்மையை உணர வேண்டும், அல்லது அதன் பாதையில் நடக்க வேண்டும். அதில் பயணித்து பிறருக்கு சேவை செய்வதின் மூலமாக உலகை மகிழ்விக்கின்ற போது மட்டும்தான் ஒரு மனிதன் முழுமை பெற முடியும். அவனுக்கு தேவையானவற்றை அவனே செய்து கொண்டு அவன் குடும்பத்தை பார்த்து கொண்டிருந்தால் அது முழுமை பெறாது. பிறருக்காக வாழும் அந்த பண்பினை பெற்று பிறருக்கும் உதவுகின்ற அந்த கருணையை காட்டி எல்லோரையும் அரவணைத்து நமது சமுதாயம் என்கின்ற அந்த துவனியிலே இயங்குகிற போது அவனுடைய பாவம் கர்மா கரைந்து புண்ணியம் சேர்க்கும். புண்ணியம் சேர்ந்த பிறகே அவன் முழுமை அடைய முடியும். கடைவெளியிலே அவனுக்கு புண்ணியம் துணையாய் நிற்கும். அதற்கு முன்னர் கிடைத்த மனைவி கடைவெளிக்கு வரமாட்டாள், மகன் வரமாட்டார். கோடான கோடி கொட்டி வெளிநாட்டில் படிக்க வைத்து விட்டாலும் நீ மறைகிற போது நீ தனியாகத்தான் செல்ல முடியும். அதே போல சேர்த்த சொத்துக்கள் வராது, அல்ல வாங்கிய வீடு வராது, கட்டிய மனைகள் வராது, வாகனங்கள் வராது, சேர்த்த சொத்துக்கள் வராது, அணிந்த அணிகலன்கள் வராது. எல்லாம் அங்கே. நீ மட்டும் தனியே போகிறாய். தனியே போகிற போது இத்தனை பேர்த்துக்கு உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாயே, அப்பொழுதுதான் யோசனை செய்வாய். விழுந்து விழுந்து பட்டினி கிடந்து படிக்க வைத்தானே, அவன் அங்கு நிற்கிறான். ஐயோ, மனைவிக்கு விழுந்து விழுந்து பட்டுப்புடவை எடுத்து கொடுத்தேனே, நகைகளை எடுத்து கொடுத்தேனே, அவள் அங்கு நிற்கிறாளே. யாரும் உன்னோடு வரப்போவதில்லை. எப்பொழுது நீ முழுமையடைய போகிறாய்? பிறருக்கு செய்த உதவியால் புண்ணியம் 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 சேர்த்து சேர்த்து புண்ணியத்தோடு நீ செல்கிறாயே, அப்பொழுதுதான் நீ முழுமையடைவாய். ஒருவன் இறந்து விட்டால் அவனுக்கு ஆயிரக்கணக்கான பேர் பின்னாடி அந்த இறுதி அஞ்சலி செலுத்த வருகிறார்கள் என்றால் அவன் இறந்தவன் உயர்ந்தவனும் அல்ல. ஒருவன் மூலையிலே படுத்து கிடக்கிறான், எடுத்து போட ஆளே இல்லை என்பதால் அவன் தாழ்ந்தவனும் அல்ல. உதாரணத்துக்கு ஒரு சிரிப்பு நடிகர் வடிவேலு ஐயா வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் சொல்லக்கூடாது, ஒரு நடிகர் வடிவேலு, அவரை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே கூட்டம் முண்டி அடிச்சிட்டு வரும். அதே சமயத்திலே தெரு ஓரத்திலே சித்துக்களை செய்து கொண்டிருந்த அருவருக்கத்தக்க சூழலிலே ஒருவர் படுத்து கிடக்கிறார். அவர் சமாதி நிலையை அடைந்து விட்டார். அவர் பக்கம் யாருமே இல்லை என்றால் உயர்ந்தவர் யார்?
என்று கேட்டால், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காமல் இறைநிலையை அடைந்தாரே. நாலு பேர் அவருக்கு வரலன்னு வருத்தம் இல்லை. ஏன்னா படைத்த பிரம்மத்திற்கு தெரியும், யாரும் வரவில்லையா அந்த உடலை புழுக்களாக அதை அரிக்க விட்டு இந்த பூமியிலே மண்ணுகோடு மண்ணாக மாற்றிவிடும். படைத்த பிரம்மம் எல்லாவற்றையும் செய்யும். நாலு பேர்த்த கூட்டிட்டு போகிறதுக்கும் வைக்கும். அல்லது யாரும் இல்லையா, காட்டுக்குள் யானை இறந்து விட்டது, யார் அடக்கம் செய்கிறார்கள்? மண்ணுக்கு வேண்டிய சத்தினை பிற உயிர்களை தோற்றுவித்து படைத்த பிரம்மம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா கோடிக்கணக்கான பேர் பின்னாடி ஊர்வலத்தில் போவதாலே அந்த படுத்து கிடந்தவர் மறைந்து போனவர் உயர்ந்தவரும் அல்ல. யாருமே இல்லாமல் தனியாக அனாதையாக கிடக்கக்கூடிய அந்த ஒருவர் தாழ்ந்தவரும் அல்ல. என்னுடைய கருத்து, எல்லோரும் சமம், எல்லோரும் மனிதர்கள், இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோட்பாடு. ஆக முழுமை அடைவது எப்போது எப்படி என்றால், பிறருக்காக வாழ்ந்து அர்ப்பணிச்சு அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்து அவர்களுடைய மனதை சந்தோஷப்படுத்தி குளிர்விக்கின்ற போது உங்களிடம் புண்ணியம் வந்து சேரும். அந்த புண்ணியமே கடைவழியிலும் உங்களுக்கு துணையாய் நிற்கும். தாலி கட்டிய மனைவியை விட, படிக்க வைத்து ஆளாக்கிய மகனை விட, பெற்றெடுத்த தாயை விட, உடன் பிறந்த சகோதரரை விட, அல்லது நீங்கள் வேலை கொடுத்து வேலை வாங்கிய வேலையாட்களை விட உங்களுக்கு துணையாய் நிற்பது இந்த புண்ணியம்தான். புண்ணியம் செய்தவரே, புண்ணியம் அடைந்தவரே முழுமையானவர்.
நன்றிங்க. அந்த ஒரு மிக நீண்ட நேர்காணல், ஆஹ் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பல விஷயங்களுக்கான தெளிவு பலருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்காணலாக இந்த நேர்காணல் அமைந்தது. எனக்கும் சில தெளிவுகளை கொடுத்திருக்கு. உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம்.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.